கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த காலை தியானத்தின் மூலமாக உங்களை நான் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் அதிகாரங்களிலே அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளுடைய ஆவிக்குரிய கடமைகள் என்ன, ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் எப்படிப்பட்ட எண்ணம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்று நமக்கு நினைப்பூட்டி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு நிறைய பேர் கடவுளுடைய அன்பை குறித்து அறிந்திருக்கிறாங்க. ஆனால் கடவுள் பாவத்தை எத்தனை அதிகமாக வெறுக்கிறார் என்பதை குறித்த தெளிவற்றவர்களாக இருக்கிறாங்க. ஆகையினால கிறிஸ்தவர்கள் என்று தங்களை அழைத்து கொண்டாலும் அவர்களுடைய வாழ்க்கையிலே கிறிஸ்துவோ அவர்களுடைய வாழ்க்கையிலோ அவர்களுடைய வாழ்க்கையிலே சுவிசேஷமோ செயல்படுவதை நம்மால் பார்க்க முடியவில்லை. ஆனால் பவுல் ஏற்கனவே நமக்கு தெளிவுபடுத்தினார். ரட்சிப்பு என்பது கடவுளுடைய இலவசமான ஈவு. அதை பெற்றுக்கொள்வதற்கு என்னிடத்துல எந்த தகுதியுமே இல்லை. ஆனால் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நான் அந்த ரட்சிப்பிற்கு தகுதியுடையவனாக நடந்து கொள்ள நான் முழுவதுமாக என்னை அர்ப்பணித்திருக்கிறேன் என்று அவர் கூறுவதை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு பிலிப்பியர் மூன்றாம் அதிகாரம் பதினைந்து பதினாறு வசனங்களிலே அதனை குறித்த மேலும் சில ஆவிக்குரிய கருத்துக்களை நம்மோடு அவர் பகிர்ந்து கொள்கிறார். வாசிக்கலாம். பிலிப்பியர் மூன்று பதினைந்து பதினாறு வசனங்கள். ஆகையால் நம்மில் தேறினவர்கள் யாவரும் இந்த சிந்தையாய் இருக்க கடவோம். எந்த காரியத்திலாவது நீங்கள் வேறே சிந்தையாய் இருந்தால் அதையும் தேவன் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆகிலும் நாம் எதுவரையில் தேறின தேறி இருக்கிறோமோ அது முதல் ஒரே ஒழுங்காய் நடந்து கொண்டு ஒரே சிந்தையாய் இருப்போமாக. இவ்வசனங்கள்ல பவுல் கூறுகின்ற இரண்டு காரியங்கள். பதினைந்தாவது வசனத்துல நாம் வேறு சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும், வேறு சிந்தனையா இருக்கக்கூடாது அப்படிங்கிறார். அது என்ன வேறு சிந்தனை? இப்போ பிலிப்பியர் இரண்டு மூன்று இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன காரியம் என்னவென்றால், கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தனையே உங்களுக்குள்ளாக இருக்க கடவுது. இப்போ கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தனை என்னது? அவர் பிறர் நலனுக்காக தன்னை தியாகம் செய்தார். அந்த இரண்டாம் அதிகாரத்தில் பவுலும் அதே செய்கிறாரு, தீமோத்தேயுவும் அதை செய்யறதை நம்ம பார்க்குறோம், எப்பாப்ராத்தும் அதை செய்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தை என்று சொல்லும்போது நான் பிறருக்காக என்னை அர்ப்பணிப்பது. அது எல்லாரும் கடவுளை அறிந்து கொள்ளணும், எல்லாரும் ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளணும், எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை போல அவர்கள் இந்த பூமியில வாழ வேண்டும் என்பதற்காக என்னை அர்ப்பணித்துக் கொள்வதுதான் அந்த பவுல் கூறுகிற ஒரு சிந்தனை. அப்ப நான் கிறிஸ்துவை போல சிந்தித்து கிறிஸ்துவை போல செயல்பட வேண்டுமே என்றால் எனக்குள்ளாக சுய பெருமை இருக்கக்கூடாது. அதை தான் அவர் என்ன பண்றாரு, தன்னை குறித்து பேசுறாரு. எனக்கு லாபமானவைகள் எவைகளோ, நான் எதெல்லாம் குறித்து பெருமை பாராட்டலாமோ அதெல்லாம் நஷ்டம் என்று எண்ணுகிறேன். தமிழ் மொழியில நஷ்டம் என்று சொல்றாங்க, கிரேக்க மொழியில அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் மனித கழிவை போல எண்ணுகிறேன். நான் எதை குறித்து பெருமை பாராட்டினேனோ அது எதுவுமே எந்த பிரயோஜனமுமே இல்லை, மாறா இயேசு கிறிஸ்து தான் எல்லாம். அப்போ அந்த சுய பெருமையை நாம் களைந்து பிறருக்காக நாம் என்ன பண்ணணும், வாழ வேண்டும் என்று பதினைந்தாம் வசனத்தில் கூறுறார். இப்போ பதினாறாம் வசனத்தில் அவர் சொல்றாரு, தேறினவர்கள் என்று நம்மை நாம் நினைத்து கொள் கொள்ளும்போது, அதாவது நான் வந்து கிறிஸ்துக்குள்ளாக வளர்ந்துட்டேன், நான் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ரொம்ப நல்ல நிலையில் இருக்கிறேன்னு சொல்லி நம்மை நாம் நினைத்து கொள்ளும்போது, அவர் அங்கே ரெண்டு வார்த்தைகளை பயன்படுத்துகிறார். ஒரே ஒழுக்கமாய். அந்த ஒரே ஒழுக்கமாய் என்றால் என்ன? கிறிஸ்தவர்களாகிய நாம், இயேசு கிறிஸ்துவினால் மீட்கப்பட்டவர்களாகிய நாம், கடவுளுடைய வார்த்தையின்படி வாழ அழைக்கப்பட்டவர்கள். இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொன்னாரு, நீங்கள் என்னில் அன்பா இருந்தால் என்னுடைய கட்டளைகளை கைக்கொள்வீர்கள். இப்ப தேவனுடைய வார்த்தையில நம்ம பார்த்தோம்னா எல்லா இடத்துலையுமே அவர் மீது நாம் வைத்திருக்கும் அன்பு, இல்லை என்றால் அவர் நம் மீது வைத்திருக்கிற அன்பை நாம் விளங்கி கொள்ளும் போது நாம் அவரை நேசிப்போம். அந்த அன்பின் வெளிப்பாடு கீழ்ப்படிதல், கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளுதல். மறுபடியும் கடமைக்காக, கட்டாயத்துக்காக, ஏதோ சுற்றி இருக்கிறவங்களை பிரியப்படுத்தணுங்கிறதுக்காக எழும்புகின்ற ஒரு கீழ்ப்படிதல் அல்ல. மாறாக இந்த தேவன் என்னை நேசிக்கிறார், அவருடைய அன்பின் அன்பிற்கு நான் பாத்திரவானாய் இருக்கிறேன். அந்த தேவன் என்னை நேசிக்கிறபடினாலே என்னுடைய வாழ்க்கையில நான் எப்படி இருக்க வேண்டும் என்று தன்னுடைய அன்பை தன்னுடைய கட்டளைகள் மூலமாக எனக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். இப்போ தேவனுடைய கட்டளைகள் எல்லாமே என்னுடைய நலனுக்காக. நான் அதை கை கொள்ளும் போது அதனால் நான் தான் பலன் அடைகிறேன், தேவனும் என் மூலமாக மகிமைப்படுகிறார். அப்போ அந்த கட்டளைகளை நான் கைக்கொள்வது எதனால? கர்த்தர் மீது நான் வைத்திருக்கிற ஆழ்ந்த அன்பு. அந்த கட்டளைகளை தேவன் எதுக்காக கொடுத்திருக்கிறாரு? நான் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக கொடுத்திருக்காரு. என்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் வளரணும், நான் கிறிஸ்துவை போல மாற வேண்டுமே என்றால் அந்த கட்டளைகளை பின்பற்றாமல் என்னால் என்ன பண்ண முடியாது, வளர முடியாது. ஆனால் தான் பவுல் சொல்றார், ஒரே ஒழுக்கமாய், வேத வசனத்திற்கு கீழ்ப்படுகிறவர்களாய், ஒரே சிந்தனை உள்ளவர்களாய். ஒரே சிந்தனை என்று சொல்லும்போது மீண்டும் அவர் என்ன நினைவுபடுத்துறாரு? கிறிஸ்துவின் சிந்தனையுடையவர்களாய், இயேசு கிறிஸ்துவை போல மனத்தாழ்மையாய், பிதாவினுடைய சித்தத்திற்கு நம்மை அர்ப்பணித்து, பிறர் நலனுக்காக நம்மை அர்ப்பணித்து, கர்த்தருடைய நாம மகிமைக்காக நாம் வாழ வேண்டும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகிறார். எனவே பிரியமானவர்களே, இந்த ரட்சிப்பு என்பது கடவுளுடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நமக்கு அருளப்பட்ட ஒரு மாபெரும் ஈவு. அந்த ரட்சிப்பை நம்ம அலட்சியமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக கிறிஸ்து தன்னுடைய ஜீவனையே சிலுவையில் அர்ப்பணித்து நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். இப்ப கிறிஸ்து நமக்காக தன்னுடைய ஜீவனையே அர்ப்பணித்து நம்மை மீட்டெடுத்திருப்பார் என்றால், நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் கிறிஸ்துவின் வார்த்தைகளுக்கு நம்மை அர்ப்பணித்து அந்த ஒரே ஒழுக்கத்தை, கிறிஸ்தவ ஒழுக்கத்தை, கடவுளுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை நாம் ஆற்றி அவருடைய நாமத்திற்கு மகிமை கொண்டு வருகிற பிள்ளைகளாய் நாம் இருப்போம். தேவன் தாமே அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பாராக. ஆமென்.